நள தமயந்தி படத்தில் மாதவனுக்கு ஜோடியாக நடித்த கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் நடிகர் யஷ் நடித்து வரும் டாக்ஸிக் படத்தின் படப்பிடிப்பு பெங்களூரில் நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் தனது லாங் ஹேரை ஷார்ட்டாக நறுக்கி சம ஸ்டைலாக புதிய லுக்கில் நடிகர் யஷ் விமானத்தில் பறந்த புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தை கலக்கின. பாலிவுட் நடிகை கரீனா கபூர் இந்த படத்தில் யஷ் அக்காவாக நடிப்பதாக பேச்சுக்கள் அடிபட்டன. அதன் பின்னர் நயன்தாராவிடம் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க கேட்டதாக தகவல்கள் வெளியாகின. அக்காவாக நடிக்க இருபது கோடி ரூபாய் கேட்கிறார் nayantara என்றும் அதனால் அவரை நீக்கிவிட்டு தபுவிடம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் தற்போது டாக்ஸிக் படத்தில் சத்தமே இல்லாமல் nayantara நடித்து வருகிறார் என்கின்றனர். இளம் நடிகர் கவினுக்கு ஜோடியாக நடிகை nayantara விஷ்ணு எடவன் இயக்கும் படத்தில் நடித்து வருகிறார். அதே நேரத்தில் கன்னட நடிகர் யஷுக்கு அக்காவாகவும் லேடி சூப்பர் ஸ்டார் நடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெங்களூரில் அதற்கான படப்பிடிப்பில் nayantara பங்கேற்று வருவதாக சினிமா வட்டாரத்தில் தகவல்கள் கசிந்துள்ளன. nayantara அக்கா கதாபாத்திரத்தில் நடித்து வரும் இந்த படத்தில் யஷுக்கு ஜோடியாக இரண்டு பாலிவுட் நடிகைகள் நடித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடித்து வரும் கேம் சேஞ்சர் படத்தில் ஹீரோயினாக நடித்துள்ள கியாரா அத்வானி டாக்ஸிக் படத்தில் யஷுக்கு ஜோடியாக நடித்து வருகிறாராம். மேலும் ஹிந்தி நடிகை தாரா சுதாரியாவும் இந்த படத்தில் நடித்து வருவதாக கூறுகின்றனர். பெங்களூரில் நடைபெற்று வரும் படப்பிடிப்பில் இருபது முதல் முப்பது பெண்கள் ஓரிடத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்க அவர்களை நடிகர் யஷ் காப்பாற்றுவது போன்ற காட்சிகள் படமாக்கப்பட்டு வருவதாக கூறுகின்றனர். கேஜிஎஃப் டூ வெளியாகி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் யஷ் நடிப்பில் உருவாக்கி வரும் டாக்ஸிக் திரைப்படம் அடுத்த ஆண்டுதான் வெளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. கன்னட சினிமாவுக்கு மட்டும் தெரிந்த நடிகராக இருந்த யஷை கேஜிஎஃப் படங்கள் இன்று பான் இந்திய நடிகராக்கியுள்ளது. யஷ் நடிப்பில் கேஜிஎஃப் டூ ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் இன்னும் தனது அடுத்த படத்தின் ஷூட்டிங்கை யஷ் தொடங்கவில்லை. இது அவரது ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றமாக அமைந்துள்ளது. இந்நிலையில் அவர் கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் டாக்ஸிக் என்ற படத்தில் நடிக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக சமீபத்தில் அறிவிப்பு வெளியானது. கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கேஜிஎஃப் மற்றும் கேஜிஎஃப் டூ ஆகிய இரண்டு படங்களை அடுத்து யஷ் நடிக்கும் இந்த திரைப்படம் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து அவர் நடிக்கும் அடுத்த படத்தை ஏஜி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை தற்போது நடந்து வருவதாகவும் இயக்குநர் உள்ளிட்ட மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் இன்னும் முடிவாகவில்லை என்றும் சொல்லப்படுகிறது.